புகுந்த வீடு, புகுந்த வீடு.
ஏமா இருக்கிறது 50 சென்ட் நிலம், அது தூங்கி எந்திரிச்சதும் போய் வயலவே பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி? இன்னொரு புள்ள இருக்கே, அதுக்கு கல்யாணத்தை பண்ணுங்கிற நினைப்பு இருக்கா உங்க அம்மாவுக்கு? ஐயோ அம்மா, என்னது எனக்கு பொண்ணு பாக்குறியா? இங்க பாரு, பவித்ராவுக்கு மாப்பிள்ள பாத்ததுக்கு தான் இந்த கிக்கு. எனக்கு பொண்ணுக்குன்னு பாக்குறேன்ட்டு வந்த மூஞ்சு முகரையில உடச்சு அனுப்பி விட்டுரும் பாத்துக்க. இனிமே பவித்ராவுக்கு எப்படி மாப்பிள்ள பாக்குறாங்கன்னு நானும் பாக்குறேன். பவித்ரா எனக்கு தான். பவி, நீ ஏன் என்கிட்ட மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்கிற? இங்க பாரு, எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து பவித்ரா தான் உன் பொண்டாட்டி, நீ தான் உன் புருஷன்னு சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. என் மனசுலயும் அதான் பதிஞ்சு போயிருக்கு.
மா, 2 நாளைக்கு அக்காவை இங்க அனுப்ப சொல்லி மாமாட்ட கேட்கலாம்ல.
ஆடி உங்க அக்காவும் வரல சொக்காவும் வரல முடி. மருமகன் நம்ம ரெண்டு பேத்தையும் கிளம்பி அங்க வர சொல்றாரு. ஏதோ முக்கியமான வேலை இருக்காமா. நகை வாங்குறதுக்கு அந்த பணத்தை எடுக்கலாம்னு இன்சூரன்ஸ் ஆபீஸ்க்கு போனோம். அங்க போனா அவங்க எல்லாத்தையும் வாரி சுருட்டிட்டு போயிட்டாங்க.
இங்க பாருமா, இன்னொரு வாட்டி அவன் என்ன டார்ச்சர் பண்ணான்னு வச்சுக்கோ, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். உன் சித்தப்பன் பேரன் தம்பி மகன்லாம் பார்க்க மாட்டேன்.
இந்த சின்னத்தோர அப்பா எங்க போனாருன்னே தெரியல, ஆளை காணோம். அந்த நேரத்துக்கு வந்து சாப்பிடுவோம்னே இல்ல. வந்து சாப்பிட்டா அடுத்த வேலையை போய் பார்க்கலாம். இவரை பார்த்துக்கிட்டு இருக்கிறதே தான் என் வேலையா? என்ன பண்றா இவ? என்ன இவளுக்கு கெராக்கு எதுவும் பிடிச்சிருக்குமா? விருட்டு விருட்டுன்னு அந்தாண்டி தாண்டி ஓடி கிடக்குறா. எதுவும் வேலை செய்யற மாதிரியும் தெரியலையே, என்னவா இருக்கும்? இந்நேரத்துக்கு 2 தரம் போட்டு தின்றுப்பா. இன்னைக்கு இன்னும் சோறு தின்னது மாதிரியே தெரியலையே. பவுர் எதுவும் சரியில்லையோ, அதுக்கு தான் நடந்துகிட்டு இருக்கிறாளோ? அடியே என்ன வித்த காமிச்சிட்டு இருக்கிறவ? இந்தாண்ட சரக்குன்னு ஓடுற, அங்க என்னமோ கடியாரத்தைய பாக்குற, அப்புறம் இந்தாண்ட சரக்குன்னு ஓடுற, வாசலை பாக்குற. என்ன முடி, யாரும் வராங்களா?
அத்தை மாமியார, கொஞ்ச நேரம் அமைதியா தான் இருங்களேன். நான் இருக்கிற டென்ஷன்ல நீங்க வேற.
அப்படி என்னடி அந்தாண்டி இந்தாண்டி நடக்கிற அளவுக்கு டென்ஷன் உனக்கு? இவ வேற, என்னால ஓயாம திரும்பி திரும்பி உட்கார முடியலடி. என்னன்னு சொல்லி தொலையேன். எதையும் அளவில்லாம எடுத்து தின்னுபிட்டு சீரண ஆகிறதுக்கு நடக்கிறியோ? நீங்க ஓட்ட ஓடுனதெல்லாம் போதும், நில்லுங்க.
ஏன் மாமியார எவ்வளவு ஸ்பீடா தண்ணி லாரி கணக்கா வந்துட்டு இருக்கிறேன், நீ குறுக்கு வந்து நிக்கிறிய, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வந்த வேகத்துல இடிச்சிருந்தேன்னு வையி, சாணி கூட மிஞ்சாது.
ஆமா ஆமா, இடிக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். வடிவேலு சொல்றது மாதிரி மின்னல் மாதிரி சறுக்குன்னு இந்த பக்கம் ஓடுற, அப்புறம் இந்த பக்கம் மின்னல் மாதிரி சறுக்குன்னு ஓடுற, என்னடி உன் விஷயம்?
ஐயோ அத்தை மாமியார, உனக்கெல்லாம் இது சொன்னா புரியாது, வழிய விடு.
ஏன்டி புரியாது? நான் என்ன குழந்தையா? எல்லாம் புரியும், சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்லைங்க அத்தை மாமியார, கேடிவில பாத்துக்கிறீங்க, 11 மணிக்கு எம்ஜிஆர் படம் போடுறதா விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. உங்க புருஷர் தீவிரமான எம்ஜிஆர் ரசிகராச்சே, அவர் தான் டிவியில எம்ஜிஆர் படம் போட்டா சொல்லுமா, எம்ஜிஆர் படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொன்னாரு. படம் போடுற நேரம் ஆகி போச்சு, உன் புருஷனை எங்க என்ன காணோம். அதான் ஓடி ஓடி போய் வாசலை பாக்குறேன், மணியை பாக்குறேன், மணியை பாக்குறேன், வாசலை பாக்குறேன், வாசலை பாக்குறேன், மணியை பாக்குறேன்.
எம்ஜிஆர் படம் போடுறாங்களா? என்ன படம் முடி போடுறாங்க?
அட ஆமா அத்த மாமியார, ஆயிரத்தில் ஒருவன். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும்.
லலா லா லலா லா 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 லா.
ஆ சரி சரி, பாட்டு பாடினதெல்லாம் போதும், போய் டிவி போட்டு பாரு போ.
ஆமாண்டி சிம்ரனு, நான் போய் படத்தை போட்டு பாக்குறேன். உங்க மாமா வந்து அவங்களே சோத்தை போட்டு திங்கட்டும்.
ஏ அப்பா, எம்ஜிஆர் படம்னதும் கிளவி எப்படி காலை வாரிட்டு போகுது பாரு. எம்ஜிஆர் படமா பார்க்க போற? போ போ, பேய் படம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு கண்ணு மூலியா பிதுங்கி வருது பாரு என் மாமியாருக்கு. சரி, நாம நம்ம வேலையை பார்ப்போம். தாமரை, அடியே தாமரை, இவளுக்கு மட்டும் வேலையே முடியாது.
அட வாமா சிம்ரனு, என்ன இந்த நேரத்துல தாமரை பார்க்க வந்திருக்கிற?
ஆமா மாமா, ஒரு வேலையத்தான் கூட்டிட்டு போலான்னு வந்தேன். ஆமா, என்ன இந்த நேரத்துல தூக்கம்?
அட ஆமாத்தா, காலையில பொங்கல் சாப்பிட்டதுனால அப்படியே மத மதன்னு வந்துச்சு. சித்த படுக்கலாமேன்னு படுத்தேன், கண் அசந்து போனேன்.
ஏன் மாமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
அட புள்ள, என்கிட்ட சந்தேகம் கேட்க போறியா? அப்ப என்ன கவுக்க போறேன்னு அர்த்தம்.
அட அது இல்ல மாமா, இப்ப செத்த நான் வந்து உட்காருங்க. பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கு யூனிஃபார்ம் இருக்கு, போலீஸுக்கு யூனிஃபார்ம் இருக்கு, வக்கீலுக்கு யூனிஃபார்ம் இருக்கு, டிரைவருக்கு வாட்ச்மேனுக்கு கூட யூனிஃபார்ம் இருக்கு. அது ஏன் அரசியல்வாதிங்க கூட வெள்ளையும் சொல்லையுமா வந்தா தான் அவன் அரசியல்வாதிங்கிற நிலைமை. இப்படி எல்லாத்துக்கும் யூனிஃபார்ம் இருக்கு. மரத்தடியில உட்காந்து பஞ்சாயத்து பண்றவங்களுக்கும் யூனிஃபார்ம் இருக்கு.
எனக்கு விவரம் தெரிஞ்சது வரைக்கும் அப்படி எதுவும் இல்லையேம்மா, எதுக்கு கேக்குற?
அது ஒண்ணும் இல்ல, 24 மணி நேரமும் வேட்டி சட்டை அங்கவஸ்திரத்தோடவே இருக்கிறீங்கல்ல, அதான் கேட்டேன். மழை அடிச்சாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, குளிர் அடிச்சாலும் சரி, இந்த துண்டை மட்டும் எடுத்து வீசுனாங்கிறீங்களே. தூங்கும் போதும் அங்கவஸ்திரந்தேன், பாத்ரூம் போனாலும் அங்கவஸ்திரந்தேன். குளிர் காலத்துல கூட குது குதுன்னு இருக்கும், எதமா போத்திக்கலாம். இந்த வெய்ய காலத்துல கூட தோல்ல துண்டு எடுக்காம போட்டுட்டு இருக்கிறீங்களே, ஒரு மாதிரி கசா கசான்னு இருக்காது?
அட புள்ள, இனிமே பஞ்சாயத்துக்கு போனா கூட இந்த துண்டை தோல்ல போட மாட்டேன். போதுமா?
ஐயய்ய, நான் சொன்னேன்ல உங்க பஞ்சாயத்து ரூல்ஸை மாத்திக்க வேணாமாமா. அப்புறம் அன் யூனிஃபார்ம்ல வந்திருக்கீங்கன்னு தீர்ப்பு சொல்லக்கூடாது, பஞ்சாயத்து ஆலமரத்தை நாலு சுத்து சுத்துங்கன்னு பனிஷ்மெண்ட் எதுவும் கொடுத்துட போறாங்க. அப்புறம் உங்க பொண்டாட்டி வந்து எல்லாம் ஒன்னால தாண்டின்னு என்கிட்ட முறுக்கிட்டு நிக்கும். யாரடி அவ என் வீட்டுல வந்து என் புருஷனுக்கு பஞ்சுமெண்ட் வாங்கி தரவ? கிளவி வந்துருச்சா? இவ கண்ணுல மாட்டாம போகணும்னு நினைச்சேன், வந்துருச்சு. வேற யாருக்கு என் மாமங்கிட்ட இப்படி பேசுறதுக்கு தைரியம் இருக்கும்? ஒன் அண்ட் ஒன்லி சிம்ரன் தான். ஏண்டி இப்படி மாடு மாதிரி திரியிறிய, உன் மாமியா உன்னை எந்த கேள்வியும் கேட்க மாட்டாளா?
கேள்வியா? எந்த சப்ஜெக்ட்ல? தமிழா, இங்கிலீஷா, கணக்கா, அறிவியலா, இல்ல சமூக அறிவியலா? எதுல கேள்வி கேட்கணுங்கிறீங்க?
அடி போடி கராக்கு பிடிச்சோலே, நாம ஒண்ணு கேட்டா யோ ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கிறா. எப்படித்தான் என் குழந்தை மொண்டாட்டி இவளை சமாளிக்கிறானே தெரியல.
ஓ அத்தை, எங்க தப்பிச்சு ஓடுறீங்க? நில்லுங்க அத்தை. ஓ அத்தை.
சிம்ரனு, என்னடி மணி 11:30 தான் ஆகுது, அதுக்குள்ள வந்து நிக்கிற?
ஆ, 11:30 இருந்தா என்ன இப்ப? பேசிக்கிட்டு மெதுவா நடந்து போனா 12 ஆயிரும். அங்க போனதும் ஜோத்திலே உக்காந்துருவாங்க. கொஞ்சம் நேரமா போனா சுந்தரி அக்காவுக்கு ஏதாவது ஒத்தாசை கித்தாசை பண்ணலாம்ல.
யாரு நீ ஒத்தாசை பண்ண போறியா? போனதும் தட்டெடு, சோத்த போடு, குழம்பு ஊத்து, கறியை வையின்னு உக்கார போற.
காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்காம வவுத்த காலியா வச்சிருக்கிறேன்டி. அப்புறம் எனக்கு பசிக்கும்ல, நான் சாப்பிடக்கூடாதா?
சாப்பிட்ற விஷயத்துல இன்னும் சின்ன பிள்ளையாவே இருக்கிறியே. செத்த இரு வரேன்.
என்ன சிம்ரனே, எதுவும் விருந்தா? சோறு குழம்பு கறின்னு பேசிட்டு இருக்கிறீங்க?
ஆமா மாமோய், உங்களுக்கு தெரியாதா? நம்ம பஞ்சாயத்து ஆலமரத்துக்கடியில நல்லா வெள்ளை வேஷ்டி அங்கவஸ்திரம் போட்டுட்டு வரவங்களுக்கு திங்க முடியாத அளவுக்கு வெள்ளாட்டுக்கறியா அள்ளி வைக்கிறாங்களாம். சோறு கூட சும்மா கரண்டி தான் காட்டுறாங்களாமா, கறியே வேணாங்க வேணாங்க அள்ளி அள்ளி வைக்கிறாங்களாம். அதான் மாமா உங்க வேட்டி சட்டை அங்கவஸ்திரத்தை எடுத்து போட்டுக்கிட்டு மாறு வேஷத்துலயாச்சும் போய் ஃபுல் கட்டு கட்டலாம்னு கிளம்பிட்டு இருக்கிறோம்.
ஏண்டி எரும மாடு, உனக்கு எல்லாமே விளையாட்டுத்தானா? மாமா மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வர சொல்லி சுந்தரி அக்கா கூப்பிட்டுச்சு, அங்கதான் போயிட்டு இருக்கோம்.
சரி தாமரை, போயிட்டு வாங்க.
மாமோய் சீக்கிரம் அந்த அங்கவஸ்திரத்தை எடுத்து தோல்ல போட்டுக்கிட்டு ஆலமரத்தடிக்கு வந்துருங்க.
ஏ வாடி கம்முனு.
எனக்கு இனிமே இந்த துண்டே வேணாம்.
இந்த புள்ளிவுலா, என்ன ரெண்டு பேரும் வேக வேகமா போறீங்க, என்ன விஷயம்? இங்க பாராயா, நாங்க தான் அவசரமா போறோம்னு தெரியுதுல, குறுக்க நிறுத்தி என்ன விஷயம் ஏது விஷயம் தெரிஞ்சுக்கணுமா உனக்கு?
என்ன அவசரமா போறீங்கன்னு கேட்டது ஒரு குத்தமாடி.
அவன் அவன் கவலை அவனுக்கு, இதுல குறுக்கு இந்த கிளவிக்கப்படுத்துற பாடு. ஐயோ, குடும்பமா உக்காந்துக்கிட்டு ரோட்ல போற வரவங்க எல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க போல இருக்கு. அதுல ஒருத்தன் சிவப்பு துண்டு போட்டுட்டு நிக்கிறான் பாரு, எவ்வளவு ஸ்டைல போஸ்ட் கொடுத்துட்டு வேடிக்கை பாக்குறான் பாரு.
ஏ கன்றாவி பிடிச்சவளே, அவங்க பார்த்தா பார்த்து போறாங்க, நீ எதுக்குடி வேடிக்கை பாக்குற?
ஏண்டி நம்மள நாலு பேர் குறு குருன்னு பாக்குறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கண்ணு அங்க போகுதுல்ல.
ஆமா ஆமா போவோம், தடத்தை பார்த்து வா.
அடியே தாமரை, எதுக்குடி எங்க வீடு இருக்கிற வீதியில வந்த? உனக்கு சுந்தரி அக்கா வீட்டுக்கு போறதுக்கு வேற வழியா இல்ல?
ஏண்டி இப்ப இந்த வழியில போனா என்ன? இந்த வழியில போனாதான் பக்கம், அந்த வீதியில போனா சுத்திட்டுல போகணும்.
சுத்திக்கிட்டு போனா என்ன உனக்கு காலா ஒடிஞ்சு போகுது? என் மாமியா கிளவி பாத்துச்சுன்னா அம்புட்டுதான். நான் வேற KTV MGR படம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். மாட்டுன நான் விருந்துக்கு போக முடியாது, என்ன விருந்து வச்சிரும். ஏ தாமரை வாடி, செத்த நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம அந்த வீதியிலே போயிருவோம் வாடி.
ஏ புள்ள, என்னடி என்னமோ கள்ளத்தனம் பண்ண போறவளாட்ட பயந்து நடுங்கிட்டு இருக்கிற? உன் மாமி அங்க படம் தானே பாத்துக்கிட்டு இருக்குது, அதெல்லாம் ஒண்ணும் வராது வா.
அடியே தாமரை தாமரை, அங்க பாருடிய மொட்டைக்கார மாமியால.
அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம்டி, பேசாம வா.
சமாளிப்போம் மொக்கர கட்டையில. இங்க பாரு தாமரை, நான் உன் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறேன். அந்த பொம்பளை வந்து தாமரைன்னா நீ அத்தன்ட்டு போய்கிட்டே இருக்கணும். நின்னுக்கிட்டு விவரம் பேசுற வேலை வச்சுக்கிட்ட உன் பின்னாடி நின்னு குத்திக்கிட்டே இருப்பேன். உயிரே உயிரே தப்புச்சு எப்படியாச்சும் ஓடிவிடு, ஐயோ வருதே மூதேவி வருதே.
தாமரை, என்ன இங்கிட்டு போயிட்டு இருக்கிற? அத்தை, சுந்தரி அக்கா வீடு வரைக்கும் ஒரு வேலைத்த, அங்கதான் போயிட்டு இருக்கிறேன்.
அடியே போதுண்டி பேசுனது, கிளம்பு.
ஏ தாமரை, இந்த நெட்டக்குரங்க எங்கேயாச்சும் பாத்தியா? சிம்ரனியா? நான் பார்க்கலையத்த. கொஞ்ச நேரத்துக்கு முன்ன குட்டி போடுற பூனையாட்டம் அந்தாண்டி இந்தாண்டி அந்தாண்டி இந்தாண்டிமா அலைஞ்சுக்கிட்டு திரிஞ்சா. என்னடின்னு கேட்டதுக்கு டிவியில எம்ஜிஆர் படம் ஆயிரத்தில் ஒருவன் போடுறாங்க போய் பாருன்ட்டு புறப்புட்டா. போய் பார்த்தா தானே தெரியுது, அது ஆயிரத்தில் ஒருவன் படம் இல்ல, சுடுகாட்டில் ஒருவன்னு பேய் படத்தை பார்க்க சொல்லியிருக்கிறா. அது பேயா? அது கண்ணு மூடி வெளியே பிதுங்கி தொங்குது, நாக்கு 1.5 முழத்துக்கு தொங்குது, பல்லு இத்தா தந்தி இருக்குது. அவளைத்தான் தேடிட்டு திரியிறேன். அந்த நெட்ட மாடு மட்டும் வீட்டுக்கு வரட்டும், அவ கண்ணு மூடி ரெண்டையும் பேத்து எடுத்து போடுறேன்.
அடே ஆத்தே, mottakezhavi நம்மள வெறி கொண்டு தேடிட்டு இருக்குது போலியே. கையில மாட்டணும், நம்ம கண்ணு முழி ரெண்டையும் நோண்டி எடுக்காம விடாது.
நீங்க ஏத்த வெயில்ல தேடிட்டு இருக்கிறீங்க? அவ வருவா, நீங்க வீட்டுக்கு போங்க. வீட்டுக்கு தான் தாமரை போறேன். அவ என் கையில மாட்டினா செத்தாடியே.
எம்மா அடி, கறி சோத்த தின்னுப்புட்டு அப்படியே எங்கேயாச்சும் ஊற விட்டு எஸ்கேப் ஆயிடணும் சாமி.
அடியே, உன் மாமியா இருக்கிற வரைக்கும் நீ மட்டும் மாட்டின உன் தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட போகுது பாரு.
அதான் பாருவேன். ஆமா, அது என் தோலை உரிச்சு உப்பு கண்டம் போடுறதுல உனக்கு என்ன அவ்வளவு சந்தோஷம்?
இப்ப நீ வரியா இல்ல நான் மட்டும் போவா?
நீங்க மட்டும் போய் ஒண்டியும் கொட்டிக்குவா? இதுக்கா நாங்க Kariviradham லாம் இருந்தோம். நட போலாம், இவங்க மட்டும் போவாகலாம்.
ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? எனக்கு என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியலையே. தலையெல்லாம் வலிக்குதே, தலையெல்லாம் ரொம்ப வலிக்குதே, கை கால்லாம் நடுங்குது, என்னால பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது, குடிக்காம இருக்க முடியலையே, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குதே. நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன், என்ன செய்வேன்? கையில காசு 10 பைசா கூட இல்லையே, நான் எப்படி குடிக்கிறது, என்ன பண்றது, எனக்கு எதுவும் புரியலையே, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குதே. இப்படி குடிக்காம இருந்தா நான் பைத்தியம் பிடிச்சே செத்து போயிரும் போல இருக்கே. முதலாளிகிட்ட கேட்டு பாப்போமா? கேட்டா கொடுப்பாரான்னு தெரியலையே, கேட்டு பாப்போம். முதலாளி அண்ணா இங்கதான் இருக்கிறாரு. எப்படி கேக்குறது, என்ன சொல்லி கேக்குறதுன்னு எனக்கு எதுவுமே புடிப்படல. இந்தாப்பா மூர்த்தி, அங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, நீ இங்க என்ன நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற? அண்ணே அது வந்து அது என்ன வந்து போய் நிறுத்திட்டு இருக்கிற என்ன? அண்ணே அதை எப்படி நான் என் வாயால சொல்லுவேன்? எனக்கு ஒத்த பொம்பளை புள்ளனே, பள்ளிக்கூடம் போகும்போது எவனோ வண்டிக்காரன் இடிச்சுட்டானே, ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்குறாங்களான்னு. என் பொண்டாட்டி இப்பதான் போன் அடிச்சா. அண்ணே என் கையில ஒத்த பைசா இல்லண்ணே, ஒரு 1000மோ 2000மோ கொடுத்தீங்கன்னா புண்ணியமா போகுண்ணே, சம்பளத்துல வேணாலும் கழிச்சுக்குங்கண்ணே. ஏன் என்னப்பா சொல்ற? ஆக்சிடென்டா? அச்சோ, போய் முதல்ல பிள்ளை பாருப்பா. ஆக்சிடென்ட்டுங்கிற 1000 2000 கேக்குற? ஆபீஸ்க்கு வாப்பா, 5000 ரூபா தரேன், செலவுக்கு வச்சுக்க, பத்தலனாலும் சொல்லு தரேன், சரியா? சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ஏப்பா இந்த மாதிரி நேரத்துல கூட உதவலன்னா அப்புறம் நான் என்ன முதலாளி?
பாவம் அந்த பையன். அவன் புள்ள ஆஸ்பத்திரியில இருந்து சரியாகி வர வரைக்கும் ஆவற செலவு பூரா நம்மளே பாத்துக்கறணும். 5000 ரூபாயா? ஜம்முன்னு குடிக்கலாம்டா கிருஷ்ணமூர்த்தி, ஜம்முன்னு குடிக்கலாம். இன்னும் ஒரு வாரத்துக்கு உன்னை யாராலையும் அசைக்க முடியாதுடா. 1000 ரூபா கேட்டதுக்கு 5000மா? பேசாம 5000 கேட்டிருந்தா 10,000 கொடுத்துருப்பாரு முதலாளி. இது தோணாம போச்சே. சரி கிருஷ்ணமூர்த்தி, உன் காட்டுல மழை தான்டா. அடுத்து வர ஒரு வாரத்துக்கு நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி. யாரும் பாத்திர போறாங்க, சோகமாவே மூஞ்ச வச்சுக்குவோம்.